வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் மனமாற வருகிறன வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா reasoning ல டேஸ் கான்செப்ட் தாங்க பார்க்க போறோம். ஓகே, அந்த மாதிரிலாம் நீங்க கொஸ்டின் பார்த்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து என்ன கிழமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேவா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல ஜனவரி ஒன்னு வந்து வியாழக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன டேட் வரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் ஏடாக்கூடமான கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா எப்படி சால்வ் பண்ண போறோம் இந்த வீடியோ பார்க்க போறோம். அஞ்சே கொஸ்டின் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகேவா? இந்த அஞ்சு கொஸ்டின் வச்சு உங்களால ஐம்பது கொஸ்டின் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? இந்த அஞ்சு கொஸ்டின் வச்சு உங்களால ஐம்பது கொஸ்டின் சால்வ் பண்ண போறோம். ஓகேவா? இந்த வீடியோல கான்செப்ட் பிளஸ் shortcut. ஓகேவா? கான்செப்ட் கான்செப்ட் shortcut shortcut வச்சு அடிச்சு நொறுக்க போறோம். நான் சொல்றதை விட சம் சால்வ் பண்றப்போ உங்களுக்கே தெரிய போகுது. ஓகேவா? ஸோ டேரக்டா வீடியோல போயிடலாம். ஸோ அளவுலாம் பேசாம டேரக்டா வீடியோல போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னு ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை எனில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி ஒன்னாம் தேதி நமக்கு வியாழக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி ஒன்னாம் தேதி நமக்கு என்ன கிழமைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம், கொடுத்துருக்க வருஷம் நமக்கு லீப் இயரா இல்லையா அதை ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் அதை சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ கொடுத்துருக்க வருஷத்தை பாருங்க, நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க வருஷத்தை நான் எழுதிக்கிறேன். ஓகேவா? கொடுத்துருக்க வருஷத்தை நான் வந்து நாலால டிவைட் பண்றேன் அப்படின்னா அது எனக்கு ஃபுல்லா டிவைட் ஆயிடுச்சுன்னா அது பேர் என்னது? நமக்கு லீப் இயரு. ஓகேவா? இப்போ வந்து ஃபோர்க்கான டிவிசிபிள் ரூல் என்ன அப்படின்னா லாஸ்ட் டூ டிஜிட் பாருங்க. இந்த லாஸ்ட் டூ டிஜிட் நாலால டிவைட் ஆயிடுச்சு அப்படின்னாலே அது நாலால டிவைட் ஆயிடும். ஓகே, நாலால டிவைட் ஆயிடுச்சுன்னா அது லீப் இயரு. ஸோ இப்போ இந்த ஒன்பதுன்றது நாலால டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்ப இது லீப் இயரான்னு கேட்டாங்கன்னா இது லீப் இயர் இல்லை. ஓகேவா? இப்ப ரெண்டாயிரத்தி எட்டுன்னு இருக்கு. ஓகேவா? கொடுத்துருக்க வருஷத்தை நான் நாலால டிவைட் பண்றேன். ஸோ நாலுக்கான டிவிசிபிள் ரூல் என்ன? லாஸ்ட் டூ டிஜிட் பாக்குறோம். So last two digit zero எட்டுன்னு இருக்கு. அப்ப நாலு வந்து எட்டால் டிவைட் ஆகுமா? ஆகும். டிவைட் ஆச்சுன்னா நமக்கு லீப் இயரா இல்லையான்னு கேட்டாங்கன்னா லீப் இயரு. ஓகேவா? ஸோ அப்போ கொடுத்துருக்க வருஷத்தை பாக்குறோம். கொடுத்துருக்க வருஷம் நாலால டிவைட் ஆச்சு அப்படின்னா அது லீப் இயரு. டிவைட் ஆகலைன்னா அது லீப் இயர் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது லீப் இயரா? இல்லை, ஏன்னா நாலால் டிவைட் ஆகல. ரெண்டாயிரத்தி எட்டு லீப் இயரா? எஸ், லீப் இயரு, நாலால டிவைட் ஆகுது. ஓகேவா? இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் கேஸ் மட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா கொடுத்துருக்க வருஷம் வந்து ஒரு நூற்றாண்டா இருக்கும். நூற்றாண்டுனா அப்படின்னு என்ன சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப நூறுன்னு ஒரு வருஷம் இருக்கு. ஓகே, இது நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, இதெல்லாம் நூற்றாண்டு. ஒவ்வொரு நூறு வருஷம் நம்ம நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப நூறுன்னு நம்பர் இருக்கா? இந்த நூறுன்ற வருஷத்தை நான் நாலால் டிவைட் பண்ணா என்ன ஆகும்னா நமக்கு இருபத்தஞ்சுன்றது கிடைக்கும். ஓகேவா? நமக்கு இருபத்தஞ்சுன்றது கிடைக்கும். அப்ப கொடுத்துருக்க வருஷத்தை நாலா டிவைட் பண்ணா எனக்கு வந்துன்னா அது இல்லாம லீப் இயர்னு சொல்லுவோம். கரெக்டா? ஆனா இந்த நூற்றாண்டுன்னு வரும்போது மட்டும் நம்ம நானூறால டிவைட் பண்றோம். ஓகேவா? நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நூறு நாலா டிவைட் பண்ணா இருபத்தஞ்சு வருது. ஆனா இந்த நூறுன்ற வருஷம் லீப் இயர்னு கேட்டீங்கன்னா இது லீப் இயர் இல்ல.
ஏன்னா இது நம்ம வருஷமா பாக்குறோம். இது வந்து நம்ம ஒரு நூறுன்ற நம்பரை இங்க நம்பரா பார்க்கல, இதை வருஷமா பாக்குறோம். ஸோ அப்ப நூறு இந்த மாதிரி நூற்றாண்டுலாம் வரும்போது கொடுத்துருக்க நம்பரை நம்ம நானூறால டிவைட் பண்றோம். ஓகேவாங்க. ஸோ கொடுத்துருக்க வருஷம் லீப் இயர் இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம நாலால டிவைட் பண்றோம். அதே கொடுத்துருக்க வருஷம் நூற்றாண்டா இருக்கு. இப்ப ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி எழுநூறு இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நூற்றாண்டு கொடுத்தாங்கன்னா மட்டும் நம்ம என்ன பண்றோம்னா நானூறால டிவைட் பண்றோம். ஓகே, ஸோ நானூறால டிவைட் பண்ணினா நமக்கு என்ன இருக்கும்? ஒண்ணுன்னு இருக்கும். ஒண்ணு நாலா டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்ப இது என்ன கிடையாது? லீப் இயர் இல்லை. புரியுதா? ஸோ இப்போ உதாரணத்துக்கு வேற என்ன நம்பர் எடுக்கலாம் அப்படின்னா நமக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இருக்கு. இது நார்மல், இது நூற்றாண்டு கிடையாது, சாதாரண இதுதான். இப்போ நூற்றாண்டுனா நமக்கு ரெண்டாயிரம் இருக்கு. இது ஒரு நூற்றாண்டு. நூற்றாண்டா நாம என்ன சொன்ன நானூறால டிவைட் பண்ணோம். ஸோ நானூறால டிவைட் பண்ணா இந்த ரெண்டு ஜீரோ போச்சு அப்படின்னா இருபதுன்னு இருக்கா? ஸோ நாலா டிவைட் பண்ணா என்ன வந்து போகுது? ஃபைவ் ஃபோர் ஆர் டுவெண்ட்டி. அப்போ இது ஒரு லீப் இயரு. இப்போ ரெண்டாயிரத்தி நூறு இது ஒரு நூற்றாண்டு வருஷம். ஸோ நூற்றாண்டு வருஷம் நம்ம நானூறால டிவைட் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். இருபத்தி ஒன்று நாலால் டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்ப இது என்ன கிடையாது? லீப் இயர் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னா இப்போ ஆயிரத்தி அறுநூறு நானூறால் டிவைட் பண்ண, அதாவது நூற்றாண்டு. ஸோ ரெண்டு ஜீரோ போச்சு. பதினாறு நாலா டிவைட் ஆகுமா? ஆகும். இப்போ இது லீப் இயர். இப்போ ஆயிரத்தி எழுநூறுன்னு இருக்கு, இதை ஒரு நூற்றாண்டு. ஸோ நம்ம நானூறால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா அந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். ஸோ பதினேழு நாலா டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்ப இது லீப் இயர் இல்லை. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? கொடுத்திருக்க வருஷத்தை நம்ம நாலால் டிவைட் பண்றோம். நாலால் டிவைட் ஆயிடுச்சுன்னா அது லீப் இயர், நாலால் டிவைட் ஆகுதுன்னா லீப் இயர் இல்லை. அந்த மாதிரி எப்ப நம்ம நானூறால் டிவைட் பண்ணோம்னா கொடுத்திருக்க வருஷம் ஒரு நூற்றாண்டு வருஷமா இருந்துச்சுன்னா நம்ம நானூறு நாள் டிவைட் பண்றோம். ஓகேவா? இது கிளியர் ஆயிடுச்சா? ஸோ இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. ஸோ கொடுத்திருக்க வருஷம் வந்து இது ஒரு நார்மல் இயர் தான். இதுவுமே ஒரு நார்மல் இயர் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்றது நாலா டிவைட் ஆகல, ரெண்டாயிரத்தி பத்து நாலா டிவைட் ஆகுது. ஸோ அப்ப இது மாதிரி கேட்டாங்க அப்படின்னா இங்க வியாழக்கிழமை இருந்துச்சுன்னா அடுத்து நமக்கு என்ன வரும்னா சாதாரண வருஷமா இருந்ததுன்னா பிளஸ் ஒன் வந்து ஆட் ஆகும். அப்ப வியாழக்கிழமை அடுத்த நாள் நமக்கு என்ன கிடைக்கும்? வெள்ளிக்கிழமை. அப்ப இந்த கொஸ்டினான சரியான answer option C is the right answer. ஓகேவா? என்ன கான்செப்ட் அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. நமக்கான பர்த்டே இருக்கும், ஒவ்வொருக்கும் நமக்கு பர்த்டே வரும். ஸோ இந்த வருஷம் எனக்கு வந்து திங்கக்கிழமை வருதுன்னா அடுத்த வருஷம் என்ன வரும்? அதே திங்கக்கிழமையா வரும். அடுத்த வருஷம் தானே வருது, அடுத்த நாள் தானே வரும். திங்கக்கிழமை அடுத்த வருஷம் செவ்வாய்க்கிழமை தானே வரும். நீங்க இதை நல்லாமே ரியலைஸ் பண்ணிருப்பீங்க. எல்லாரோட பர்த்டேயுமே இப்ப இந்த வருஷம் திங்கக்கிழமைன்னு வருதுன்னா அடுத்த வருஷம் செவ்வாய்க்கிழமைன்னு இருக்கும், இல்ல புதன்கிழமைன்னு இருக்கும். கண்டிப்பா திங்கக்கிழமை வராது. இது கிளியரா? ஸோ அப்ப கொடுத்துருக்க வருஷம் நார்மல் வருஷமா இருக்கு அப்படின்னா வியாழக்கிழமை வந்துச்சுன்னா அடுத்த நாள் என்ன கிடைக்கும்? வெள்ளிக்கிழமைன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து கவனிங்க. ஸோ இப்போ இந்த கான்செப்டை கவனிங்க. ஸோ அப்போ நம்ம என்ன தெரிஞ்சிச்சு, ஒரு சாதாரண வருஷம் கொடுக்குறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பிளஸ் ஒன் வந்து ஆட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து நமக்கு வியாழக்கிழமைனா ரெண்டாயிரத்தி பத்து நமக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கும். ஸோ பிளஸ் ஒன் வந்து பண்றோம். அதே லீப் இயர் கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா பிளஸ் டூ வந்து பண்றோம். ஓகேவா? ரெண்டு நாள் வந்து கூட்டுறோம். சாதாரணமா வருஷம் வந்தா அடுத்த நாள் கூட்டுறோம். வெள்ளிக்கிழமை இருந்துச்சுன்னா சனிக்கிழமை, சனிக்கிழமை இருந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை, அந்த மாதிரி பண்றோம். அப்போ கொடுத்துருக்க வருஷம் வந்து லீப் இயரா இருந்துச்சுன்னா நம்ம பிளஸ் டூ வந்து பண்ணுவோம். அதை ரெண்டு நாள் நம்ம கூட்டுவோம். இப்போ நல்லா கவனிங்க, இங்க நான் ஒரு ரெண்டு இது வந்து அரேஞ்ச் வந்து எழுதியிருப்பேன். கொஸ்டின் அவங்க எப்படி வேணாலும் கேட்பாங்க, எப்படி கேட்டாலும் நம்ம அடிச்சு இருக்கலாம். இது நல்லா கவனிங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இது மூணுத்துல எது லீப் இயர்? பாக்ஸ் போட்டுருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபது வந்து நமக்கு ஒரு லீப் இயர். அதே மாதிரி எங்க கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது மூணுத்துல நமக்கு எது லீப் இயர்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நமக்கு லீப் இயர். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமைனா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது என்னவா இருக்கும்? செவ்வாய்க்கிழமை வந்து நமக்கு புதன்கிழமையா தான் இருக்கும். ஓகேவா? நான் என்ன சொல்லியிருக்கேன், கொடுத்திருக்க வருஷம் லீப் இயரா இருந்ததுன்னா அடுத்த வருஷம் போறப்ப பிளஸ் டூ பண்ணணும். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு நார்மல் வருஷம். ஸோ அப்போ செவ்வாய்க்கிழமைனா எனக்கு என்னதான் வரும்? புதன்கிழமை தான் வரும். பிளஸ் ஒன் வந்து பண்ணிட்டேன். இப்போ இங்க ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இருக்கா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுன்றது ஒரு leap year. So leap year நான் என்ன பண்ணணும்? பிளஸ் டூ வந்து ஆட் பண்ணணும். அப்போ புதன்கிழமை வந்தா நமக்கு என்ன வந்துடும்? வியாழன் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு வரும். ஓகே, என்ன வரும்? வெள்ளிக்கிழமைன்றது வருது. நான் சொல்றது புரியுதா? கொடுத்திருக்க வருஷம் சாதாரண வருஷமா இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் பிளஸ் ஒன்னு ஆட் பண்றோம். கொடுத்திருக்க வருஷம் லீப் இயரா இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் பிளஸ் டூ வந்து பண்றோம். அதான பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சாதாரண வருஷம். ஸோ செவ்வாய்க்கிழமைனா பிளஸ் ஒன் பண்ணி புதன்கிழமை வந்துருச்சு. கொடுத்திருக்க வருஷம் லீப் இயர்னால அடுத்த வருஷம் பண்றப்ப பிளஸ் டூ வந்து பண்றேன். ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன் பண்றேன் அப்படின்னா நமக்கு இங்க ரெண்டாயிரத்தி இருபது நமக்கு என்ன இருக்கும்? இங்கதான் நமக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதுன்னு இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூடுறதுனால இங்க எக்ஸ்ட்ரா ரெண்டுன்றது வருது. ஓகேவா? ஸோ கொடுத்துருக்க ரெண்டு வருஷத்துல எங்க பிப்ரவரி இருபத்தி ஒன்பது வருதுன்னு பாருங்க. அதை வச்சு லாஜிக்கலா அடிச்சிடலாம். இப்போ இங்கதான் உங்களுக்கு ட்விஸ்ட் இருக்கும். நல்லா கவனிங்க, இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு லீப் இயர், ஜனவரி ஒன்னாம் தேதி திங்கக்கிழமை அப்படின்னா அடுத்த நாள் அடுத்த வருஷம் எனக்கு என்ன வரும்? ஸோ கொடுத்துருக்க வருஷம் ரெண்டா leap year sir. So plus two வந்து ஆட் பண்ணும், கரெக்ட் தான். ஸோ பிளஸ் டூ ஆட் பண்ணினா நமக்கு என்ன வந்துரு போகுது? திங்கக்கிழமைனா செவ்வாய்க்கிழமை எனக்கு புதன்கிழமை வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு புதன்கிழமை வரும். ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி நாள் என்னவா இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று திங்கக்கிழமைனா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன நாளா இருக்கும்? டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். டக்குன்னு சொல்லுங்க. ஸோ என்னவா இருக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமையா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இருபத்தஞ்சு நடுவில் தான் நமக்கு என்ன இருக்கு? இங்க பிப்ரவரி இருபத்தி ஒன்பதுன்னு இருக்கும். ஸோ இங்கதான் பிளஸ் டூ பண்ணணும். நிறைய பேர் வந்து இங்க லீப் இயரா, அப்ப லீப் இயர் முன்னாடி வரப்போ மைனஸ் டூ பண்ணுன்னு சொல்லிட்டு தப்பா போடுவீங்க. இப்போ இங்க திங்கக்கிழமை இருக்கா, அப்ப வந்து சனிக்கிழமை இல்ல வந்து வேற கிழமை போடுவீங்க. ஸோ இங்க வந்து நம்ம மைனஸ் ஒன் தான் பண்ணணும். ஸோ இங்க வந்து இங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா கொடுத்துருக்க வருஷமும் அதுக்கு முன்னாடி பின்னாடி பாருங்க. ஸோ எங்க பிப்ரவரி இருபத்தி ஒன்பது இருக்கோ அங்கதான் பிளஸ் டூ பண்றோம். ஸோ இங்க இருபத்தி நாலுக்கு இருபத்தி மூணு நடுவில் ஏன்னா இருக்கா? எதுவுமே இல்லை. அப்ப ரெண்டுமே ஒரு நார்மல் இயர் தான் ஆக்ட் ஆகும். ஸோ இது முன்னாடி போறப்ப இங்க ஞாயிற்றுக்கிழமை, இது பின்னாடி போறப்ப பிளஸ் டூ பண்றோம். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நார்மல் வருஷம்னா பிளஸ் ஒன்னு, லீப் இயர்னா பிளஸ் டூ.
ஸோ இந்த ரெண்டுத்துக்கு வரப்ப இங்க வரப்ப இங்க பிளஸ் டூ பண்றோம், இது முன்னாடி போறப்ப மைனஸ் ஒன் தான் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அந்த பிப்ரவரி இருபத்தொன்பது எங்க இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சி அங்கதான் பிளஸ் டூ ஆட் பண்ணுவோம். ஸோ இருபத்தி மூணு இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தொன்பதே இல்லை. ஸோ அப்போ ஒரு நாள் மட்டும் கழிச்சா போதும். ஓகே, ஸோ உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனவரி ஒன்னாம் தேதி திங்கக்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனவரி ஒன்னாம் தேதி என்னவா இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஒன்னாம் தேதி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நார்மல் வருஷம்னா பிளஸ் ஒன்னு, லீப் இயர்னா பிளஸ் டூ, இந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி கரெக்டா சொல்லுங்க. ஓகேவா? அது மாதிரி நான் கொடுத்த எல்லா வருஷமே கேலண்டர்ல கரெக்டா இருக்கும். நாங்க போட்டல இதுக்கு முன்னாடி அது எல்லாமே கேலண்டர் வந்து கரெக்டா அந்த தேதி எடுத்து தான் போட்டுருக்கு. நீங்க வேணா கூட செக் பண்ணிக்கோங்க, கேலண்டர் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டா நச்சு நறுக்கணும். ஓகே, ஸோ அப்ப நெக்ஸ்ட் ஓகே செகண்ட் கொஸ்டின் கவனிங்க. Tomorrow is Monday, what day is எஸ்டர்டேன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகேவா? நாளை திங்கக்கிழமைன்றாங்க. ஓகேவா? அதாவது நாளை, இன்று, நேற்று. ஓகேவா? நாளைக்கு என்ன கிழமையா? திங்கக்கிழமையா? நாளைக்கு வந்து திங்கக்கிழமை அப்படின்னா அப்ப இன்னைக்கு என்னது? ஞாயிற்றுக்கிழமை. அப்ப நேத்து என்னது? சனிக்கிழமை. அப்ப இந்த கொஸ்டின் சரியான answer option B is the right answer. ஓகேவா? என்ன செய்யுது ரொம்ப ஈஸியா இருக்குன்னா இந்த மாதிரி பேசிக்காவும் கேட்பாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் கேட்டதுன்னா எந்த ஃபார்மேட்ல எப்படி கேட்டாலும் நீங்க அந்த சம அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? உங்களுக்கு போடுறப்ப இந்த மாதிரி ஈஸியான சம்ம எடுத்து கண்ணில் காமிச்சிட்டு எக்ஸாம் மேல டஃபா வந்துச்சுன்னா நீங்க அந்த டைம்ல யோசிக்கணும்ல, யோசிச்சு அடிக்கணும்ல. நமக்கு தேவை ஃபுல் மார்க், எப்படி கேட்டாலும் இருபத்தஞ்சு தான் அடிக்கணும். ஓகேவா? அப்ப எல்லா சம்மும் நம்ம பார்த்தாதான் எக்ஸாம்ல எப்படி கேட்டாலும் அடிக்க முடியும். ஓகேவா? இப்போ மாம்பழ கணக்குமே நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, எந்த இன்ஸ்டியூட் எங்கேயுமே சொல்லவே இல்லை. டக்குனு வந்தோடனே யாரும் யோசிக்க முடியல. கரெக்டா? ஸோ அப்போ நம்ம எல்லா ஃபார்மேட்டையும் பார்த்துட்டு எக்ஸாம் எப்படி இருந்தாலும் அப்பதான் அடிச்சு நொறுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்ப நெக்ஸ்ட் ஓகே தேர்ட் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லுவீங்க பாருங்க, which one of the following is not a leap இயர்னு கேக்குறாங்க. ஓகே, கேட்க எது லீப் ஆண்டு அல்லன்னு சொல்லி கேக்குறாங்க. ஸோ ஆப்ஷனை பார்த்தா நம்ம சொல்ல போறோம். ஸோ ஆப்ஷனை பாருங்க, எல்லாத்துலயுமே எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு எல்லாமே என்னது ஒரு நூற்றாண்டு. அப்போ நூற்றாண்டு நாம என்ன பண்ணுவோம், கொடுத்துருக்க வருஷத்தை நம்ம நானூறால டிவைட் பண்ணுவோம். ஓகேவா? நானூறுனா இங்க என்ன இருக்க போகுது, எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறுன்னு இருக்க போகுது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம இந்த ரெண்டு ஜீரோ கட் பண்ணிடலாம் பாருங்க. நானூறுனால ஸோ இங்க நானூறு வந்துச்சுன்னா இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல், இங்க ரெண்டு ஜீரோ கேன்சல், இங்க ரெண்டு ஜீரோ கேன்சல். ஸோ அப்ப எட்டு வந்து நாலால டிவைட் ஆகுமா? எஸ் ஆகும். நாலு வந்து பன்னெண்டால டிவைட் ஆகுமா? ஆகும். இங்க நாலால பண்ணோம்னா இதுவும் டிவைட் ஆகும். ஆனா இருபத்தி ஒண்ணு நாலால டிவைடு ஆகாது. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, எது லீப் ஆண்டு இல்லைன்னு சொல்லி கேக்குறாங்க. ஸோ நாலால டிவைட் ஆகலைன்னா அது லீப் இயர் இல்லை. அப்ப இந்த கொஸ்டின் சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி நூறு is the right answer. ஓகேவா? இதே நூற்றாண்டு கொடுக்காம நார்மலா வருஷம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி முப்பது, ரெண்டாயிரத்தி இருபது அப்படிலாம் கேட்டாங்கன்னா நம்ம நார்மலா நாலால டிவைட் பண்ணுவோம். ஸோ நூற்றாண்டு கொடுத்தா மட்டும் நானூறால டிவைட் பண்ணுவோம். இது ஒண்ணுதான் கான்செப்ட். ஓகே, இப்ப ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க. ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் எந்த கிழமையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த last day of century cannot பின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நூற்றாண்டு நமக்கு என்னன்னு தெரியும்? உதாரணத்துக்கு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, இதெல்லாம் தான் நமக்கு நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நூற்றாண்டோட லாஸ்ட் நாள் என்ன கிழமை வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா சூப்பரான shortcut சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணுல ஒரு கடைக்கு போறீங்க, ஆனா அந்த சாத்துக்குடியும் அந்த செவ்வாழையும் என்ன விலை, அதான் shortcut. நூற்றாண்டுனா நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. உங்க கையில ஒரு நூறு ரூபாய் இருக்குப்பா, நூறு ரூபாய் இருக்கு. நீங்க கடைக்கு போயிட்டு ஆனா அந்த சாத்துக்குடியும் செவ்வாழையும் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இதான் shortcut. ஸோ அப்ப நூற்றாண்டோட கடைசி நாள் என்ன வராதுன்னு கேட்டாங்கன்னா நூறு ரூபாய் உங்க கையில இருக்கு. அதுக்கான shortcut என்னது? சாத்துக்குடியும் செவ்வாழையும் என்ன விலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சானா சாத்துக்குடினா சாவா அப்படின்னா சனிக்கிழமை. ஓகேவா? செவ்வாழைனா வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாழைனா என்னது? செவ்வாய்க்கிழமை. என்ன விலை ஏன்றதுல எந்த டேட்டுமே என்ன கிழமையுமே கிடையாது. ஸோ என்ன விலைன்னா வியாழக்கிழமை. ஓகேவா? இந்த நாள்லாம் ஒரு நூற்றாண்டோட கடைசி நாளா வரவே வராது. ஓகேவா? ஸோ அப்போ ஆப்ஷனை பாருங்க. இது மூணுத்துல ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அதான் வராது. இது மூணுத்துல எதனா ஆப்ஷன்ல இருக்கா பாருங்க. ஸோ சனிக்கிழமை ஆப்ஷன்ல இருக்கா? இல்ல. செவ்வாய்க்கிழமை ஆப்ஷன் இருக்கா? அப்போ option B is the right answer. ஓகேவா? ஸோ அப்போ ஒரு நூற்றாண்டோட கடைசி நாள் எதுவா இருக்காதுன்னா இந்த மூணு நாள் தான் இருக்காது. சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை ஒரு நூற்றாண்டோட கடைசி நாளா இருக்கவே இருக்காது. ஓகேவா? ஸோ இந்த மூணு ஆப்ஷன்ல எது உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் அதான் ஆன்சர். ஓகேவா? உதாரணத்துக்கு இங்க செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சில சமயம் சனிக்கிழமைன்னு கொடுக்கலாம், சில சமயம் வியாழக்கிழமை கூட கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இது மூணுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஆப்ஷனே வைக்கவே மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டின் சரியான ஆன்சர் செவ்வாய்க்கிழமை. ஓகேவா? இந்த shortcut தான். சாத்துக்குடி, செவ்வாழை, என்ன வேலை. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் சம்ல போயிடலாம். ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லுங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாள்காட்டி எந்த ஆண்டு நாள்காட்டிக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது கேலண்டர் எப்படி இருக்கோ அதே மாதிரி கேலண்டர் எப்ப கிடைக்கும் இந்த வருஷத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதுக்கு ஒரு சூப்பரான shortcut இருக்கு. என்ன அப்படின்னா, கொடுத்திருக்க வருஷம் லீப் இயரா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றோம்னா இருபத்தி எட்டுன்றது கூட்டுறோம். கொடுத்திருக்க வருஷம் லீப் இயர் கூட ஒன்னு ஆடா இருந்துச்சுன்னா சிக்ஸ் பண்ணுவோம், லெவன் பண்ணுவோம். இது பார்த்தா புரியாது, நான் சம் போறோம் புரியும் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு இருக்கா, நான் வர வெயிட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கான்செப்ட் சொல்லிடுறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுன்னு ஒரு வருஷம் இருக்குங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுன்றது என்னது? ஒரு லீப் இயர். ஸோ இது மாதிரி கொடுத்திருக்க வருஷம் ஒரு லீப் இயரா இருந்துச்சுன்னா இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுன்ற கேலண்டரு எப்போ எனக்கு வரும்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா இது கூட நம்ம என்ன பண்றோம்னா பிளஸ் இருபத்தி எட்டு கூட்டுறோம். ஸோ இப்போ பிளஸ் இருபத்தி எட்டு கூட்டம் நம்ம என்ன வந்துடும் போது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு.
ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது கேலண்டர் மாதிரி எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிளஸ் இருபத்தெட்டு கூட்டினா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ வேற சொல்லுங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு லீப் இயரு. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே கேலண்டர் எப்போ எனக்கு சமமா கிடைக்கும்? உதாரணத்துக்கு இப்போ ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைனா அதே மாதிரியே கிடைக்கும், எல்லாமே அதே மாதிரி சேமா இருக்கும். அதான் அதுக்கான அர்த்தம். ஸோ கொடுத்துருக்க வருஷம் லீப் இயரை நம்ம என்ன பண்றோம், பிளஸ் இருபத்தெட்டு கூட்டுறோம். ஸோ பிளஸ் இருபத்தெட்டு கூட்டினா நம்ம என்ன வந்துட போகுது, பன்னெண்டு. ஸோ பேலன்ஸ் ஒன்றுனா ஆறு நாலு அஞ்சு. ஸோ நமக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் இதே மாதிரி சேமா கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே கேலண்டர் எப்போ கிடைக்கும்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்றது கிடைக்கும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிச்சா இப்போ? ஸோ உதாரணத்துக்கு இப்போ ரெண்டாயிரம் இருக்கு, ரெண்டாயிரம்ன்றது ஒரு லீப் இயர். அப்போ இதே மாதிரி கேலண்டர் எப்போ கிடைக்கும்? சாரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இதே மாதிரி எப்போ எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இது கூட இருபத்தெட்டு கூட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் கிடைக்கும். ஓகேவா? ரெண்டாயிரம்ன்ற கேலண்டர் மாதிரியே சேமா எப்போ கிடைக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல கிடைக்கும். வேற நீங்க செக் பண்ணி பாருங்க, வேற நீங்க செக் பண்ணி பாருங்க, இதே தான் இருக்கும். ஸோ அப்ப நம்ம கொடுத்துருக்க வருஷத்தை பாக்குறோம், கொடுத்துருக்க வருஷம் லீப் இயர் இருந்துச்சுன்னா அது கூட பிளஸ் இருபத்தி எட்டு கூட்டுறோம், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ இங்க என்ன எழுதிருக்கோம் அப்படின்னா நமக்கு லீப் இயருக்கு அடுத்த வருஷமா இருந்துச்சுன்னா பிளஸ் ஒன்னு, அதாவது பிளஸ் சிக்ஸ் வந்து பண்றோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு வைங்க, எனக்கு கொடுத்துருக்க வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரியே கேலண்டர் எப்போ கிடைக்கிறோம் எப்போ கிடைக்கும் கேட்டாங்க அப்படின்னா ஸோ அது முன்னாடி வருஷம் பாக்குறோம். ஸோ அது முன்னாடி வருஷம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபது லீப் இயர். அப்போ இது கூட பிளஸ் ஒன் ஆட் ஆயிருக்கா? ஸோ அப்போ கொடுத்துருக்க வருஷம் லீப் இயர் கூட ஒன்னு ஆட் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்னா ஜஸ்ட் பிளஸ் சிக்ஸ் வந்து ஆட் பண்றோம். Okay, so plus six add பண்ணா நமக்கு என்ன வந்து போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரி கேலண்டர் நமக்கு எப்போ கிடைக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கிடைக்கும். இப்போ அடுத்து வேற ஏதாவது சொல்லுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கா? ஸோ இதே மாதிரி எனக்கு எப்போ கிடைக்கும் கேலண்டர் கேட்டாங்கன்னா இது கூட பிளஸ் சிக்ஸ் பண்றோம். ஸோ பிளஸ் சிக்ஸ் பண்ணால் நமக்கு என்ன வந்து போகுது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு கேட்கறான்னு வச்சுக்கோமே. ஸோ இதோட வருஷம் இதே மாதிரி செப்ப சேமா கிடைக்கிறா என்ன பண்றோம், பிளஸ் சிக்ஸ் வந்து பண்றோம். ஸோ பிளஸ் சிக்ஸ் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் போது, இந்த பக்கம் ஒன்று வச்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கிடைக்கும். கரெக்டா? இது கூட பிளஸ் சிக்ஸ் பண்ணா முப்பது முப்பத்தஞ்சுல கிடைக்கும். இதை நான் எப்படி சொல்றேன், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி நமக்கு என்ன இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு லீப் இயர் இருக்கு, அது கூட பிளஸ் ஒன் ஆட் இருக்கு. இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுன்ற லீப் இயர் இருக்கு, அது கூட plus one plus one add ஆனதுல நான் இங்க பிளஸ் சிக்ஸ் வந்து பண்றேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரியுதா? ஸோ கொடுத்துருக்க வருஷம் லீப் இயரா இருந்துச்சுன்னா இருபத்தெட்டு ஆட் பண்றோம். கொடுத்துருக்க வருஷம் லீப் இயர் கூட ஒன்னு ஆட் ஆயிருக்கு வந்து வந்திருக்குன்னா அது கூட பிளஸ் சிக்ஸ் வந்து பண்றோம். ஸோ கொடுத்துருக்க வருஷத்துக்கு கூட பிளஸ் டூ பிளஸ் த்ரீ வந்தாலும் நம்ம பதினொன்று தான் ஆட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ உதாரணத்துக்கு இது பாருங்க, ஸோ கொடுத்துருக்க வருஷம் எனக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுன்னு எடுத்துப்போம். ஸோ பிளஸ் டூனா நமக்கு என்ன வந்துரு போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரியே கேலண்டர் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா ஜஸ்ட் பிளஸ் ஒன்னா கூட்டிக்கிறோம், அதாவது பிளஸ் பதினொன்னு கூட்டிக்கிறோம். ஸோ பதினொன்று கூட்டினா நமக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல கிடைக்குது. புரியுதா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா அதுக்கு முன்னாடி லீப் இயர் பார்க்குறோம். எப்பவுமே கொடுத்துருக்க வருஷத்துக்கு லீப் இயர் தான் நம்ம கம்பேர் பண்றோம். ஸோ கம்பேர் பண்றப்ப எனக்கு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இருக்கு, இது கூட ரெண்டு ஆட் ஆகுது. அப்ப லீப் இயர் கூட ரெண்டு வருஷம் ஆட் ஆச்சுன்னா நான் பதினொன்று தான் கூட்டணும். அப்பதான் எனக்கு சேம் இயர் கிடைக்குது. ஓகேவா? ஸோ வேற ஏதாவது சொல்லுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு எடுத்துக்கோங்க. ஸோ இது முன்னாடி இருக்க லீப் இயர் என்னது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இது கூட எத்தனை கூடி இருக்கு? ரெண்டு கூடி இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? பிளஸ் பதினொன்று கூட்டினோம் அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுன்றது கிடைக்கும். கரெக்டா? ஸோ அடுத்து வேற ஏதாவது லீப் இயர் சொல்லுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி ரெண்டு, இதுக்கு முன்னாடி இருக்க லீப் இயர் என்னது? ரெண்டாயிரம். ஸோ அப்போ இதுக்கு வித்தியாசம் என்னது? ரெண்டு. அப்போ ரெண்டு வருஷம் கூடிச்சுன்னா நான் பிளஸ் ஒன் வந்து கூட்டுவேன். ஸோ பிளஸ் ஒன் பிளஸ் பதினொன்று கூட்டினா நமக்கு என்ன வந்துரு போகுது? ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிடைக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு மாதிரி நீ எந்த கேலண்டர் கிடைச்சிருக்கும்? ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிடைச்சிருக்கும். ஓகேவா? ஸோ கிளியரா புரிஞ்சிருக்கா? அதே மாதிரி தான் மூணு வருஷம், மூணு வருஷம் இருந்தாலும் பிளஸ் ஒன் தான் கூட்டுறோம். ஸோ அப்போ கொடுத்துருக்க கொஸ்டினை பார்க்குறோம். கொடுத்துருக்க கொஸ்டின்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது, அது முன்னாடி லீப் இயர் என்னது எனக்கு? ரெண்டாயிரத்தி எட்டு. அப்போ பிளஸ் ஒன் வந்து கூடியிருக்கா? ஸோ பிளஸ் லீப் இயர் கூட பிளஸ் ஒன் கூடிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆறு வந்து கூட்டுவோம். அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது கூட ஆறு கூட்டா நமக்கு என்ன வந்து போகுது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அப்ப இந்த கொஸ்டின் சரியான answer option B is the right answer. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அவங்க என்ன வருஷம்னு கேட்ட என்ன வருஷம்னாலும் கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் நம்ம அடிச்சு நொறுக்கிடலாம். கொடுத்துருக்க வருஷம் பாக்குறோம், அது முன்னாடி லீப் இயரை கம்பேர் பண்றோம். ஸோ ஒரு வருஷம் அப்படின்னா ஆறு கூட்டுறோம், லீப் இயர் இருந்துச்சுன்னா இருபத்தெட்டு கூட்டுறோம், ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னா பதினொன்று கூட்டுறோம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு போங்க. சரி, அப்ப நெக்ஸ்ட் சம்ல போயிடலாம். ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின் வாணிங்க என்ன சொல்லிங்க பாருங்க. கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள். ஓகேவா? இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினால் வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடுவாய் என கேட்டாள். அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, இன்று திங்கட்கிழமை நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தால் வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமை வந்திருக்கும் என காண்க. ஓகேவா? TNPSC நீங்க இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எடுக்கவே கூடாதுன்னு கங்கணம் கட்டி சுத்ததுக்கான சூப்பரான எக்ஸாம்பிள் தான் இந்த கொஸ்டின். ஓகே, ஏதாவது முடிஞ்ச இருபத்தஞ்சு எடுத்து பாரு அப்படின்னு வந்து நம்மளை வந்து சேலஞ்ச் பண்றாங்க TNPSC. கண்டிப்பா நம்மளால அடிக்க முடியும். இதெல்லாம் ஒரு கொஸ்டினா பார்க்க தான் வந்து இவ்வளவு பெருசா இருக்கும், ரொம்ப ஈஸி, அடிச்சு நொறுக்கலாம். நல்லா கவனிங்க. என்ன சொல்றாங்க? இன்று திங்கட்கிழமைன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது இன்னைக்கு வந்து திங்கட்கிழமையாப்பா. ஓகேவா? இன்னைக்கு வந்து திங்கட்கிழமைன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அப்ப எழுபத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி நான் பர்த்டே கொண்டாடினேன்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கு தெரியும். ஒரு வாரத்துல நமக்கு எத்தனை நாள் இருக்கும்? ஒரு வாரத்துக்கு நமக்கு ஏழு நாளா? ஸோ அப்ப அந்த எழுபத்தஞ்ச ஏழால டிவைட் பண்ணுங்க. ஸோ ஏழால டிவைட் பண்ணா என்ன கிடைக்கும் நமக்கு? டென் செவன் சார் செவன்டீன் கிடைக்கும். ரிமைனிங் எத்தனை இருக்கும்? நம்ம எப்பவுமே இதில் வந்து ரிமைண்டர் தான் பார்ப்போம். ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் இருக்கு. ரிமைண்டர் பார்த்தா அஞ்சு நாள் இருக்கு. என்ன சார் சொல்றது புரியவே மாட்டேங்குது அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு திங்கக்கிழமைன்னு சொல்றாங்களா? ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு வாரத்துக்கு முன்னாடியும் திங்கக்கிழமை வந்து இதுவாக இருக்கும். இப்போ முதல் நாள் திங்கக்கிழமைனா அடுத்து ஏழாவது நாளும் திங்கக்கிழமையா தான் இருக்கும். அடுத்து பதினாலாவது நாள் நமக்கு என்னவா இருக்கும்? திங்கக்கிழமையா தான் இருக்கும். அப்படியே இருபத்தி ஒண்ணு இருபத்தி எட்டுன்னு போயிட்டு எழுபதாவது நாள் நம்ம என்னவா தான் இருக்கும்னா அதே திங்கக்கிழமை தான் ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ஓகேவா? ஒவ்வொரு வாரமும் அப்படிதாங்க இருக்கும். இது நமக்கு நேச்சுரலா தெரிஞ்சது தானே. இப்போ முதல் நாள் இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படின்னா அடுத்த வாரம் ஏழாம் தேதி திங்கக்கிழமையா தான் இருக்கும். பதினாலு திங்கக்கிழமை. அப்ப எழுபதாவது நாளும் எனக்கு திங்கக்கிழமைன்னு தான் வந்துடும். ஸோ மிச்சம் எனக்கு எத்தனை நாள் இருக்கு? அஞ்சு நாள் இருக்கு. அப்ப அப்படியே அஞ்சு நாள் முன்னாடி வாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படின்னா ஏன்னா ரிமைண்டர் நமக்கு அஞ்சு தானே கிடைச்சிருக்கு. ஸோ ஒன்னு ரெண்டு மூணு, ஒரு நிமிஷம் இரேஸ் பண்ணிடுறேன், நாலு அஞ்சு. ஸோ முன்னாடி வாங்க. ஸோ முன்னாடி தான் வரணும். ஸோ முன்னாடினா செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடி நாள். அதுக்கு முன்னாடி போறப்ப திங்களுக்கு முன்னாடி நாள் என்னது எனக்கு? ஞாயிற்றுக்கிழமை. அது முன்னாடி நாள் எனக்கு சனிக்கிழமை. அது முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை. அதுக்கு முன்னாடி நாள் வியாழக்கிழமை. அது முன்னாடி நாள் புதன்கிழமை. அப்ப இந்த கொஸ்டினுக்கான சரியான answer option B is the right answer. ஓகேவா? இது எல்லாருமே நார்மல் ஆஸ்பிரண்ட் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா அது முன்னாடி நாள்னா செவ்வாய் புதன் வியாழன் அப்படி போவாங்க. இங்கதான் TNPSC வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன பண்றோம், நம்ம முன்னாடி போறோம். முன்னாடி போனாதான் புதன்கிழமை. ஏன்னா எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடின்னு சொல்றாங்க பாருங்க. அப்ப முன்னாடி போறப்ப எழுபதாவது நாள் நமக்கு திங்கக்கிழமை, முன்னாடி போறப்ப புதன்கிழமை தான் அந்த பொண்ணு பர்த்டேவை கொண்டாடி இருக்கோம். ஓகேவா? ஸோ இதோட நமக்கு டேஸ் நாட்கள்ல எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கிற மாதிரி ஈஸியா சொல்லி நான் உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். ரொம்ப ஸ்லோவா பொறுமையா ஒவ்வொரு கொஸ்டினையும் ஒவ்வொரு இயரு ஒவ்வொரு shortcut டையும் பொறுமையா சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு ஒரு நோட் போட்டு ஃபாலோ பண்ணிங்க. இந்த அஞ்சு சம்மு நான் என்னென்னலாம் சொல்றேன், என்னென்னலாம் shortcut சொல்லியிருக்கணும் அது எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? இந்த டேஸ் நாட்கள்ல எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். தயவு செஞ்சு ஒரு நோட் போட்டு இந்த அஞ்சு சமயம் பக்காவா ஸ்பிளிட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. நான் என்னென்ன shortcut சொல்றேனோ அதை பிளாக் பண்ணியோ ரெட் பண்ணியோ வேற ஒரு கலர் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டேஸ்ல எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அடிச்சு நொறுக்கிடலாம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ உங்களால ஹோம் ஒர்க் சம் இருக்கு என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் என்னைக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரீஸ்டார்ட். ஜீரோல இருந்து ஆரம்பி.